முகத்தை நாடி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ எவ் உன்னகன் அல்லது ஐயாமத்த ஷிரீக் அதற்கு தொடர்ந்து வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று இந்த நாட்களில் அல்லாஹுவை நெருங்குவதற்காக இந்த மூன்று விலங்கினங்களையும் அறுத்து பலையிடுதல் தான் உதகையார் அல்லாஹ் ரபுல்லாஹலமின் கூறுகிறான் இன்ன அத்தைனா இன்ன அத்தைனா அல் கௌசர் அல்லாஹ் ரபுல்லாலமின் நபிகை கௌசன்ற தடா அத்தையும் மக்கு வழங்குகிறான் அதனால் நிரம்பிக்க

உதுகையா சொன்னா விட்டால் மக்குரு விட்டால் விருக்கத்தக்கது அல்லாஹ்னுடைய தூதர் தங்களுடைய இறுதி பத்து ஆண்டுகளில் ஒருபோதும் உதகையாவை தாங்கள் கறத்த வறுப்பதை விட சொன்னா ஆனால் விட்டால் பெரும்பாவம் கிடையாது விற்கத்தக்கது கண்ணியத்துக்குரியவர்களை யாருக்கல்லா வசதி செய்து இருக்கிறானோ அவர்கள் எவ்வளவு ம அந்த ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுத்து பழையிட முடியும் அவர்கள் அழுத்து பழகிடலாம் ஒருவருக்கு ஒரு ஆடுதான் ஒரு மாட்டை ஒருவர் முழுவதாக அறுப்பதற்கு அவருக்கு செல்வம் இருந்தால் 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 வசதி அறுக்கலாம் அல்லது அந்த மாட்டை ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் ஒட்டகமாக அவர்களும் அதில் ஏழு பேர் பங்கு கொள்ளலாம் இப்படி ஒரு ஆட்டை ஒருவர் மாடை ஏழு பங்காக வைக்கலாம் ஒட்டகத்தை ஏழு பங்காக வைக்கலாம் அல்லது ஒட்டகம் முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் மாடு முழுவதையும் ஒருவர் கொடுக்கலாம் இரண்டு ஆடுகள் மூன்று ஆடுகள் என்று ஏழைகளுடைய கஷ்டங்களை நீக்க முகத்தை நாடுபவர்கள் எவ்வளவு செல்வத்தை அவ்வளவு அவர்களும் அந்த சட்டம் என்ன ஆடாக இருந்தால் ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் இரண்டாவது வருடத்தில் நுழைந்திருக்க வேண்டும் மாடாக இருந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும் மூன்றாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் ஒட்டகமாக இருந்தால் ஐந்து வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும் ஆறா ஆறாவது வருடத்தில் அது நுழைந்திருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் ஒரு முழு குடும்பமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டு வசித்தால் அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஆடு போதுமானது அல்லது முழு குடும்பத்திற்கும் ஒரு மாடு போதுமானது அந்த முழு குடும்பத்திற்கும் ஒரு ஒட்டகம் போதுமானது ஒரு குடும்பம் மொத்தமாக ஒரே இடத்திலே ஒரே உணவை சாப்பிட்டிருந்தால் தனித்தனியாக வேறு வேறு உணவுகளை வைத்திருந்தால் அவர்கள் தனித்தனியாக அவர்கள் கொடுக்க வேண்டும் பண்ணியத்து கூடியவர்கள் இந்த முறையில் இந்த வணக்க வழிபாட்டை செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு உதவி செய்வானாக லையனல் الله ஹு மாமிசங்களோ ரத்தங்களோ அல்லாஹ்வை செண்டடைவுதல்ல வலாக்கின் யனலு கு தக்குவா மின் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தக்குவாதான் அல்லாஹுடத்திலே சென்றடைகிறார் இப்ராஹிம் அலிம் இஸ்ராஹிம் அலிகலாம் அவருடைய தியாகத்தை நினைவு பொருட்டு இப்ராஹிம் அலிகா தன்னுடைய மகனை அல்லாஹ் அறுக்க அறுக்க கட்டளையிட்ட போது நான் தயாராகிறேன் இப்ராஹிம் அலிகலாம் அல்லாவிற்காக தன்னுடைய அல்லாஹுடைய கட்டளையை ஏற்க துணிந்ததை போன்று யா அல்லாஹ் நீ கூறினால் எதையும் செய்வதற்கு நான் தயார் என்ற தன்மையை வெளிப்படுத்துவதற்கு தான் இந்த யோமுன் நகர் யோதுடைய தினத்தில் ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ அறுக்கக்கூடிய கட்டளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் இது ஒரு சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ இல்லாமல் அல்லாவிற்காக செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடாக எண்ணி இன்று நீய துவையுங்கள் அல்லாஹ் எனக்கு கொடுத்த செல்வத்தின் அடிப்படையில் இஷா அல்லாஹ் இதை நான் விசாலப்படுத்துவேன் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹுடைய பாதையில் அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கும் நானும் அதிலிருந்து இருந்து உண்பேன் கண்ணியத்துக்குரிய சிறந்தது என்னவென்றால் நாம் வாழக்கூடிய இடங்களில் அறுத்து பலியிடுதல் தான் சிறந்தது நாம் வாழாத ஊர்களில் அறுத்து பலியிடுதல் சிறந்தது கிடையாது குரான் குரவுடைய ஆதாரங்களின் அடிப்படையில் அதனால் நாம் அறுத்து முழுவதுமாக நாம எடுத்துக் கொள்ளலாம் அல்லது ஏழைகளுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் உறவினர்களுக்கு முழுவதுமாக கொடுக்கலாம் இதிலே ஹதீஸ் அடிப்படையில் தெளிவான ஆதாரங்கள் எவ்வளவு பங்குகளை வைக்க வேண்டும் என்பதற்கு கிடையாது ஆனால் மூன்று பங்காக வைத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது ஹதீஸ் கலையிலே ஹதீசுடைய ஹதீஸில் இருந்து இஜ்திஹாத் அதை ஆய்வு செய்து முடிவெடுத்த வளமாக்கல் இவ்வளவு போன்றவர்கள் மூன்று பங்காக அதை வைத்து பங்கிட வேண்டும் என்று விளக்கம் சொல்கிறார்கள் அதுவும் சிறந்ததுதான் ஒரு பங்கு எமக்கு இன்னொரு பங்கு உறவினர்களுக்கு இன்னொரு பங்கு ஏழைகளுக்கும் கொடுத்து உதவலாம் அல்லது பங்குகள் முழுவதுமாக ஏழைகளுக்கும் கொடுக்கலாம் அதிலிருந்து நாமும் முழுவதுமாக சாப்பிடலாம் இதில் எந்த தவறும் கிடையாது அல்லாஹூர் அபுல்லாலமின் இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு தேவையிருந்தால் உலமாக்களை அணுகி அதை கேட்டுக்கொள்ளுங்கள் அல்லாஹூர் அபுல்லாலமீன் இந்த இறுதி பத்து நாட்களை கண்ணியப்படுத்தக்கூடிய இந்த இறுதி பத்து நாட்களில் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹருடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் அலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கிய அருள்வானாகும் வரமத்து